குருப்யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியனின் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு இந்து லக்னம் தன லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். இந்து லக்னம் தன லக்னம் ரெண்டும் ஒன்று தான். இதில் பல லக்னங்கள் வச்சு நம்ம ஜாதக பலன் சொல்கிற பழக்கங்கள் இருக்குது. இதில் இன்றைக்கி நம்ம இந்து லக்னம் அப்படிங்கிறத வச்சு பார்க்க போகிறோம். இந்து லக்னம் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்குமான ஒரு ஒளி அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, மகரிஷிகள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஒளி அளவுகளை வச்சு ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணி அதிலிருந்து எடுத்து இந்து லக்னம் எடுத்து அதிலிருந்து நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ கிரகங்களோட ஒளி அளவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம இந்து லக்னத்தை கணக்கிட முடியும். அதாவது கிரகங்கள் சூரியனுக்கு 30, சந்திரனுக்கு 16, புதன் 8, குரு 10, சுக்கிரன் 12, செவ்வாய் 6, சனி 1. இப்போ இந்து லக்னத்தோட ஒளி அளவுகள்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து சூரியன் வந்து எப்போவுமே வந்து நமக்கு லைட் பிளானட், அதனால் 30. சந்திரன் வந்து அதுக்கு அடுத்த லெவலில் உள்ள லைட் பிளானட் அப்படிங்கிறத சொல்கிறோம், அதனால் 16 அப்படிங்கிறது சொல்லப்படுறது. சுக்கிரன் அப்படிங்கிறது ஒளி கிரகத்தில் வர்றதுனால அதுவும் வருது. அதுக்கு அடுத்தது குரு. ஏன்னா குரு வந்து பூமியிலேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால அதனோட ஒளி அளவுகளை 10ஆக கணக்கீடு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் இருக்கிறதுல லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியோட எண், ராசிக்கு 9ஆம் அதிபதியோட எண் ரெண்டையும் எடுத்து கூட்டணும். கூட்டிட்டு ரெண்டோட அளவும் வந்து 12க்கு மேலே இருந்தால் 12ஆல் வகுத்துட்டு மீதி வர்றதை வந்து உங்களுக்கு சந்திரன் நின்ற ராசியிலேருந்து கணக்கு போட்டு வரணும். அது எந்த ராசிக்கு வருதோ அந்த ராசி தான் உங்களோட இந்த லக்னம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், 12க்கு மேலே இருந்தால் 12ஆல் வகுக்கணும்னு, 12க்கு கீழே இருந்தால் அது எந்த எண்ணில் வருதோ அதுதான் இந்த லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகம் மேஷ லக்னம் ரிஷபராசி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது மேஷ லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது குரு, குருவோட எண் அப்படின்னா 10.
சந்திரன் ரிஷப லக்னத்தில் இருக்குது, அதுக்கு 9ஆம் அதிபதினா மகரம் வீடு வரும். அதோட ஒளி அளவு எண் அப்படின்னும் போது 1, 10 அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த 10 வந்து எங்கேருந்து கூட்டிகிட்டு வரணும், கவுண்ட் பண்ணணுன்னா, ஏன்னா 12க்கு மேலே இல்லை, 12க்கு கீழே இருக்கிறதுனால ரிஷப ராசிலேருந்து கவுண்ட் பண்ணிட்டு வரணும். அப்போ ரிஷபத்துலேருந்து கவுண்ட் பண்ணிட்டு வரும்போது கும்பம் வந்து உங்களுக்கு இந்து லக்னமாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கும்பத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் இவங்களுக்கு யோகத்தை செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கீடு. சரி, இதை வச்சு எப்படி ப்ரிடிக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரியான ரூல்ஸ் இதுக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதாவது இந்து லக்னம் வந்து சிர ராசியாக வந்ததுன்னா முழு பலன் கொடுக்கும். இந்து லக்னம் சிர ராசியாக இருந்ததுன்னா முழு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். சர ராசியாக இருந்ததுன்னா பாதி பலன் கிடைக்கும். உபய ராசியாக இருந்ததுன்னா கால்வாசி பலன் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கொடுத்த எக்ஸாம்பிள் சார்ட்டில் மேச லக்னம் ரிஷபராசி, இதில் இந்து லக்னமாக விளாட்றது வந்து கும்பம். கும்பம் வந்து சிரராசி. அப்போ இந்த நபருக்கு அந்த கும்பத்தில் என்ன கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் அது வந்து சுப பலனை கொடுக்கும். அது ஏதாவது 6, 7, 8 சம்மந்தப்பட்ட தசாபுத்திகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு தன லாபத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்குள்ள சார்ட்டுக்கு இந்து லக்னத்தில் குரு திசை வந்திருக்கு. குரு திசை வந்து ஒரு பக்கம் பிரச்சனைக்குரிய குரு திசையாக 8ஆம் இடத்து 8 12 6 8 12 சம்மந்தப்பட்ட குரு திசையாக இருந்தாலும் தன லாபத்தை அந்த நபருக்கு கொடுத்துட்டு வருது. அது கண்ணெதிரே பார்க்கப்படுற ஒரு நிலைப்பாடு. சரி, அடுத்த லெவலில் என்ன பார்க்கணும்? இந்த லக்னத்தில் ஒரு கிரகமாவது இருக்க வேண்டும். அடுத்தது இந்த லக்னத்தில் பல சுபகிரகங்கள் இருந்தால் புகழையும் தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். புகழை தேடித்தரும் அப்படிங்கிறது சொல்லலாம். சுபர்கள் அப்படிங்கிறது லக்ன சுபராக இருந்தாலும் சரி, இயற்கை சுபராக இருந்தாலும் சரி, புகழை தேடித்தரும் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த லக்னத்தில் சுபர் இருந்து யாருடைய பார்வையும், அதாவது அசுபருடைய பார்வை இல்லாமல் இருந்தால் அவன் மிகப்பெரிய தனவான் அப்படிங்கிறது நம்மளோட நூல்களில் சொல்லப்பட்ட ஒன்று. ஒரு சுபர் வந்து ஒரு பாபர் இருந்தால் செல்வந்தர், அதே போல் ஒரு பாவர் மட்டும் இருந்தால் பெரிய செல்வந்தர் அப்படிங்கிறதும் சொல்லப்படுறது. இந்து லக்னத்தில் உள்ள கிரகம் லக்னத்திற்கு பகை கிரகமாக வந்து இருக்கக்கூடாது, லக்னத்துக்கு சுப கிரகமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பேசிக்கான ஒரு விதி. அடுத்தது இந்து லக்னம் அமையிற ராசி வந்து திதிசூன்யமாகவோ இருக்கக்கூடாது. அந்த ராசியில் இருக்கிற கிரகம் அந்த இந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசிக்கு நீசம் பெறக்கூடாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்து லக்னத்தை பார்க்கும் கிரகங்களின் தசையும் 80% நற்பலன்களை கொடுக்கும். அதாவது ஒரு கிரகம் வந்து 7ல் இருந்து இந்து லக்னத்தை பார்க்குது, இல்லை குரு 5ல் இருந்து இந்து லக்னத்தை பார்க்குது, 9ல் இருந்து இந்து லக்னத்தை பார்க்குது அப்படின்னா குரு திசையும் வந்து யோகத்தை செய்யும் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. திரிகோணத்தில் இருக்கும் கிரகம் வந்து 70% நற்பலனை கொடுக்குது. இந்து லக்னத்துக்கு திரிகோணத்தில் இருக்கும் கிரகங்களோட தசாபதிகள் வரும்போது 70% நற்பலன்களை அது கொடுக்க ஆரம்பிக்குது. அதே போல் இந்து லக்னத்துக்கு 3, 6, 8, 12 இருக்கிற கிரகங்கள் தசா காலங்களில் வந்து செல்வத்தில் இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் வந்து என்னென்னா ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கும் செல்வங்களை வந்து எந்த இடத்துலையும் ஏமாறாமல் மிகவும் நிதானமாக நம்ம செயல்படுறது, சிந்தித்து செயல்படுறது நல்லது அப்படிங்கிறது சொல்லலாம். இந்து லக்னத்துக்கு 3, 6, 8, 12 இருக்கிற கிரகங்கள் வந்து தன வரவை வந்து கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்து லக்னத்துக்கு திரிகோணத்தில் சுபர் இருந்து கோச்சாரத்துலேயும் சுபர்கள் அந்த இடத்துல வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுத்து பண பிரச்சனைகளும் வாழ்க்கையில் உள்ள பணத்தினால் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்வு செய்யும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ இந்து லக்னத்தை பற்றி எல்லாருக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். கிருத்திகா.